நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடம், வரலாற்று பாடம், ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான இன்றைய முக்கிய தகவல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, இந்த இரண்டு பாடப்பிரிவுக்குமே டிசம்பர் 15 இறுதி நாளாக நம்ம கோட் பண்ணியிருக்கோம். எதற்குனா, நம்ம 1 இயர் கோர்ஸ் ஆனது உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி மிக குறைந்த கட்டணத்துல ஆசிரியர்களுடைய அரசு பணி உத்தரவாதத்தை நம்ம நினைக்கிறோம் உருவாக்கி கொடுக்கணும். ஸோ அந்த 1 இயர் கோர்ஸ் தமிழ் பாடத்துக்கும் சரி, ஹிஸ்டரி பாடத்துக்கும் சரி, நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த பேஜ் டிசம்பர் 15ஓட நம்ம என்ன செய்யறோம், நிறைவு பெறுறோம். அதற்கு பிறகுங்கும் போது ஒவ்வொரு ப்ராசஸையும் நீங்க தனித்தனியா பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்கும். ஆகவே இந்த PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 100 ஆசிரியர்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, இந்த கோர்ஸ்ல வந்து இணைஞ்சிருக்கக்கூடிய பட்சத்துல. சோ இனி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டார்கெட் வைத்திருந்ததே ஒரு 50ல இருந்து 60 ஆசிரியர்கள் தான். சோ இரண்டு குழு, ஒரு குழுவிற்கு 30 பேர்னு இரண்டு குழுவிற்கு 60 பேரோட இந்த ப்ராசஸ் முடிச்சிடணும்னு பார்த்தோம். சோ நிறைய ஆசிரியருடைய கோரிக்கை, அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டம் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்ப 102 ஆசிரியருக்கு மேல வந்துட்டீங்க. சோ இப்ப நான் ஒரு 4 பேஜா கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 120 பேர்கிட்ட நம்ம கொண்டு வந்துட்டு டிசம்பர் 15ஓட இந்த கோர்ஸை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு நிறைவு கொடுத்துட்டு அடுத்து ஒவ்வொன்றையும் நீங்க தனியா பாக்குற மாதிரி இருக்கும். அப்ப இந்த கோர்ஸ்ல நம்ம அப்படி என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமா இருக்கட்டும், 100% உத்தரவாதத்துடன், பணிக்கான உத்தரவாதத்துடன் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு மிக குறைந்த கட்டணம். ஸோ 5500 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த 1 இயர் கோர்ஸுக்கு நம்ம வச்சிருந்தோம். ஸோ இந்த 1 இயர் கோர்ஸ் 5500 ரூபாயில நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம அனுப்பிடுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு தமிழுக்கு 16 தொகுதிகளும் ஹிஸ்டரிக்கு 12 தொகுதிகளும் நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் அனுப்பிடுறோம். இது போக 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ வாரத்துல 2 நாட்கள், புதன்கிழமை ஒரு தேர்வு, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு தேர்வுன்னு சொல்லி 2 தேர்வுகளானது நம்ம என்ன செய்றோம், அந்த 1 இயர் கோர்ஸ்ல உங்களுக்கு டெஸ்ட் பேஜா நம்ம கொடுத்துறோம். அது பிறகு பயிற்சி வகுப்பு, இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ் பாடத்திற்கு யூனிட் 6ஐயும் புதிய பாடத்திட்டமாக இருக்கக்கூடியதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்துக்கு வேர்ல்டு ஹிஸ்டரியில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பு இது மூன்றையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 1 இயர் கோர்ஸ்ல நம்ம சேர்த்து கொடுக்குறோம். இந்த பயிற்சி வகுப்புல இருந்து உங்களுக்கு அடுத்து என்ன செய்வோம், நம்ம தேர்வும் கொடுப்பதற்கான ஆல்ரெடி 150 டெஸ்ட். ஸோ அந்த டெஸ்ட் போக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், தேர்வும் இந்த பயிற்சி வகுப்புல இருந்து கொடுப்பதற்கான ஒரு வழிமுறைகளையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அப்ப இந்த பயிற்சி வகுப்பினுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதுல இருந்து நீங்க தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு ஒரு வழிவகையை நம்ம உருவாக்குறோம். ஸோ அப்ப ஸ்டடி மெட்டீரியல், அதுல இருந்து கொஸ்டின் பேங்க், அதுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ், ப்ராக்டிஸ் கிளாஸ்ங்கிறது இந்த 1 இயர் கோர்ஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். இது போக நம்ம என்ன செய்யறோம், 50,000 வினா விடைகள் ஒன் லைன்ல நம்ம என்ன செய்யறோம், ஹிஸ்டரியாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும் 50,000 வினா விடைகள். தமிழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 45 மூல புத்தகங்கள். இந்த புத்தகங்கள்லாம் நம்ம கையில இருந்துச்சுன்னா அரசாங்க பணி உறுதி, அரசு பணி உறுதி என்ற அந்த புத்தகத்தை அடிப்படையாக வைத்து 45 மூல புத்தகத்துல 50,000 வினா விடைகள். இந்த 50,000 வினா விடைகள்ல மிக இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய 20,000 வினா விடைகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், இந்த ஸ்டடி மெட்டீரியல் 16 தொகுதியில 4 தொகுதி ஸ்டடி மெட்டீரியலா நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டோம். மீதி 30,000 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இடையில உங்களுக்கு 1 மந்த்துக்கு ஒரு முறை கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஸோ அந்த பிடிஎஃப் நீங்க படித்துக் கொள்வதற்கான ஷெடியூலையும் நம்ம கொடுத்துருவோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கான ஒரு இறுதி வாய்ப்பாக ஒரு ஹைலைட்டா நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி என்ன. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிஸ் கிளாஸ் போயிட்டு இருக்கு. அந்த ப்ராக்டிஸ் கிளாஸ் வந்து டெஸ்ட் எழுத போறீங்க. 150 தேர்வுக்கான ஷெடியூல் கொடுத்துருக்கிறேன். அது போக ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துறோம். இதை ஃபுல்லா நீங்க படித்தது போக அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், 50,000 வினா விடைகள்ல 30,000 வினா விடைகள் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ண போறோம். அப்ப இத ஃபுல்லா நீங்க பார்க்கும்பொழுது இந்த 30,000த்தையும் நம்ம ஒவ்வொரு மந்த் இடையில நம்ம இதை கொடுத்து படிக்க வச்சு அதுல இருந்தும் ஒரு தேர்வு. அப்பனா நீங்க அதை படிச்சுட்டு தேர்வு எழுதும் போது உங்களுடைய அடைவுகள் கூடும்ங்கிறத அடிப்படையாக நம்ம என்ன செய்யறோம், இந்த வினா விடைகளை உங்களுக்கு கொடுப்போம். இந்த 50,000 வினா விடைகளை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். இந்த 30,000 வினா விடைகள்ல நம்ம என்ன செய்யறோம், ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு முதல்ல 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி 11th and 12thல இருக்கக்கூடிய எத்திக்ஸ் இதனுடைய கண்டென்ட்டை இணைத்து பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ ப்ரொவைட் பண்றோம் இந்த முதல் மாதமாக.
சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி சிறப்பு தமிழ் 11th and 12th சிறப்பு தமிழ். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிடிஎஃப் இப்ப நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஆக மொத்தத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஜர்ல இந்த 30,000 வினா விடைகளை முதல் பார்ட்டி இப்ப கொடுத்துட்டோம். இதை நீங்க என்ன செய்ய போறீங்க, ஜனவரி அதே மாதிரி டிசம்பர், இந்த டிசம்பர்லயும் ஜனவரிக்குள்ள இதை படிச்சு முடிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம படிக்க சொல்லி பிடிஎஃப் கொடுத்து அதுல இருந்து தேர்வுங்கிறது அது ஒரு தனி கேட்டகரி. அப்போ ஒன் லைனா உங்களுக்கு மெட்டீரியல் கையில கிடைச்சிரும். அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பிராக்டிஸ் வகுப்புன்னு சொல்லி ஒவ்வொரு ப்ராசஸையும் நீங்க பார்க்கும் பொழுது பணிக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இதுல இருக்கும். தன்னால அரசு பணிக்கு செல்லணும், தன்னால அது முடியும்னு சொல்லி பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கான ஒரு பாதையாக இதை நம்ம நினைச்சிருக்கோம். மிகுந்த சிரமத்திற்கு நடுவுல நம்ம ஆசிரியர்களுக்கு மிக குறைந்த கட்டணத்துல, அதுதான் இதனுடைய மிகப்பெரிய ஹைலைட்டா இருக்கக்கூடியது. மிக குறைந்த கட்டணத்துல 5500. ஸோ இந்த 5500ல உங்களுக்கு கொரியர் புத்தகம் கொரியர் அனுப்பதுக்கே உங்களுக்கு 5000 கிட்ட வந்துடும். ஏன்னா அது பைண்டிங், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொரியர் சார்ஜ், இது போக உங்களுக்கு பிடிஎஃப்பும் கொடுக்குறோம். பிராக்டிஸ் கிளாஸ் டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் பிடிஎஃப் அந்த மெத்தடுல நம்ம சுபி குழுவினுடைய மொபைல் ஆப்ஸ்லயே நீங்க எழுத போறீங்க. இதை ஃபுல்லா தொகுத்து உங்களுக்கு அரசு பணிக்கான ஒரு வழியாக நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற டிசம்பர் 15ஓட இந்த ப்ராசஸ நம்ம என்ன செய்யறோம், நிறைவுபடுத்துறோம். நிறைவுபடுத்திட்டு அடுத்து டிசம்பர் 15ற்கு மேல இணையக்கூடிய ஆசிரியருக்கு ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒரு அமௌண்ட் ஸ்டடி மெட்டீரியலுக்கான அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா தனியா ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிக்கிறக்கூடிய அளவிற்கு இருக்கும். அது போக ஸ்டடி மெட்டீரியலுக்கு அடுத்து டெஸ்ட் பேஜ் அது ஒரு அமௌண்ட் செலுத்தி இணைய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பயிற்சி வகுப்பு அது ஒரு அமௌண்ட் கட்டி இணையக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. டிசம்பர் 15ற்கு பின்பு இந்த வழிமுறை இருக்கும். ஆகவே அதற்கு முன்பாகவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்தீர்கள். நன்றி நண்பர்களே.